ஜூன் ஏழு ஆண்டின் பொதுக்காலம் ஒன்பதாம் வாரம் வெள்ளி இயேசுவின் திரு இதயம் பெருவிழா முதல் வாசகம் இறைவாக்கினர் ஓசையா நூலிலிருந்து வாசகம் பிரிவு பதினொன்று ஒன்று மேலும் மூன்றிலிருந்து நான்கு எட்டிலிருந்து ஒன்பது வரை உள்ள இறைவார்த்தைகள் ஆண்டவர் கூறியது இஸ்ரேல் குழந்தையாயிருந்தபோது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன் எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் எப்ராஹிமுக்கு நடை பயிற்றுவித்தது நானே அவர்களை கையிலேந்தியதும் நானே ஆயினும் அவர்களை குணமாக்கியது நானே என்பதை அவர்கள் உணராமற் போனார்கள் பரிவு எனும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு கயிர்களால் கட்டி நடத்தி வந்தேன் அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன் அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன் என் உள்ளம் அதை வெறுத்து ஒதுக்குகின்றது என் இரக்கம் பொங்கி வழிகின்றது என் சீற்றத்தின் கனலை கொட்ட மாட்டேன் இப்ராஹிமை அழிக்க திரும்பி வரமாட்டேன் நான் இறைவன் வெறும் மனிதனல்ல நானே உங்கள் நடுவிலிருக்கும் தூயவர் ஆதலால் நான் நகருக்கு எதிராக வரமாட்டேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் மீட்பின் ஊற்றுகளிலிருந்து அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர் எஸ்ஆயா பனிரெண்டு இரண்டு முதல் மூன்று நான்கு மற்றும் ஐந்து முதல் ஆறு இறைவன் என் மீட்பர் அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன் நான் அஞ்ச மாட்டேன் ஆண்டவரே என் ஆற்றல் அவரையே பாடுவேன் என் மீட்பும் அவரே மீட்பரளும் மூச்சுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள் பல்லவி மீட்பின் ஊற்றுகளிலிருந்து அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் அவர் திருப்பெயரை போற்றுங்கள் மக்களினங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள் அவர் திருப்பெயர் உயர்க என பறைசாற்றுங்கள் பல்லவி மீட்பின் ஊற்றுகளில் இருந்து அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர் ஆண்டவருக்கு புகழ்பா பாமைத்து பாடுங்கள் ஏனெனில் அவர் மாற்றியிரும் செயல்களைப் புரிந்துள்ளார் அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக சியோனில் குடியிருப்போரே ஆர்ப்பரித்து அக்கழியுங்கள் இஸ்ரேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார் பல்லவி மீட்பின் ஊற்றுகளிலிருந்து அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர் இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் பிரிவு மூன்று எட்டு முதல் பனிரெண்டு மேலும் பதினான்கு முதல் பத்தொன்பது வரையுள்ள உள்ள இறை வார்த்தைகள் சகோதரர் சகோதரிகளே கிறிஸ்துவின் அளவற்ற செல்வத்தைப் பற்றிய நற்செய்தியை பிற இனத்தார்க்கு அறிவிக்கவும் எல்லாவற்றையும் படைத்த கடவுளுக்குள் ஓழி காலமாக மறைந்திருந்த இந்த மறைபொருளின் திட்டம் இன்னதென யாவருக்கும் தெளிவுபடுத்தவும் இறைமக்கள் அனைவருள்ளும் மிகவும் கடையவனாகிய எனக்கு இந்த அருள் வழங்கப்பட்டுள்ளது அதன் மூலம் பல வகையில் விளங்கும் கடவுளின் ஞானத்தை ஆட்சி புரிவோர் வான்வெளியில் அதிகாரம் செலுத்துவோர் ஆகியோருக்கு இப்போது திருச்சபை வழியாக வெளிப்படுத்த முடிகிறது இவ்வாறு கடவுள் ஊழிக் காலமாக கொண்டிருந்த திட்டத்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாய் நிறைவேற்றினார் கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் வழியாக கடவுளை உறுதியான நம்பிக்கையோடு அணுகும் உரிமையும் துணிவும் நமக்கு கிடைத்துள்ளது இதன் காரணமாக விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் உண்மையிலேயே குடும்பமாய் விளங்குவதற்கு காரணமாயிருக்கிற தந்தையிடம் நான் மண்டியிட்டு வேண்டுகிறேன் அவருடைய அளவற்ற மாட்சிக்கேற்ப உங்கள் உள்ளத்திற்கு வல்லமையும் ஆற்றலும் தம் தூயாவி வழியாக தந்தருள்வாராக நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துடைய அன்பின் அகலம் நீளம் உயரம் ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக அதன் மூலம் கடவுளின் முழு நிறைவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பத்தொன்பது முப்பத்தொன்று முதல் முப்பத்தேழு வரையிலான இறைவார்த்தை அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள் அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெருநாளாகவும் இருந்தது எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்து விடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கேட்டுக்கொண்டார்கள் ஆகவே படைவீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள் பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள் பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள் அவர் ஏற்கெனவே இறந்து போயிருந்ததைக் கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை ஆனால் படை வீரருள் ஒருவர் இயேசுவின் விழாவை ஈட்டியால் குத்தினார் உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன இதை நேரில் கண்டவரே இதற்குச் சாட்சி அவரது சான்று உண்மையானதே அவர் உண்மையையே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும் நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார் எந்த எலும்பும் முறிப்படாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்